சிங்களம் பேசுறதுக்கு முக்கியமா தேவையான பத்து விஷயங்கள் பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல என்றால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்க மிஸ் பண்ணா பார்க்கலாம். ரைட், இதுல வந்து நான் சொல்லி தரக்கூடிய விடயங்களை தெளிவான முறையில நீங்க விளங்கிக் கொள்ளணும். தெளிவான முறையில பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். பாடமாக்கி வச்சுக்கொண்டீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு வினை சொல்லுக்கும் ஒவ்வொரு ஒரு சொல்லுக்கும், அதாவது சிங்களத்துல வரக்கூடிய ஒவ்வொரு ஒரு சொல்லுக்கும் இந்த மாதிரி தான் இது மாறி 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 வரும்ன்றதை நீங்க புரிஞ்சு கொள்வீங்க. சரியா? அதனால கட்டாயம் இதை விளங்கிக் கொள்ளுங்க. இப்ப கண்ணவா என்று சொல்லி சொல்றது தானே. கண்ணவான்னு சொன்னா எடுக்கிறதுக்குரிய எடுக்கிறதுக்கு நாங்க சொல்றது, அதாவது எடுக்கிறதுக்கு நாங்க கண்ணவான்னு சொல்றது. இப்ப கண்ணவான்னு சொன்னா எடுத்தல்னு அர்த்தம். ஏதாவது ஒரு பொருளை எடுக்கிறது. எனது மாமா பொத்த கண்ணவா, நான் புத்தகத்தை எடுக்கிறேன். அப்ப எடுத்து முடிஞ்சு அப்படின்னு சொல்லும்போது கத்தா, கண்ணவா என்ற சொல்லோட இறந்த கால சொல் கத்தா. கண்ணவாவுடைய இறந்த கால சொல் என்னது? கத்தா. கத்தா எடுத்துட்டேன், கத்தா எடுத்துட்டேன். அப்ப இந்த எடுத்துட்டேன்னு சொல்லியாச்சு தானே. இப்ப இப்ப கத்தான்னு சொன்னா எடுத்தாச்சு. இதை நாங்க கத்த என்று சொன்னால், கத்த என்று சொன்னால் எடுத்தன்னு அர்த்தம். ஒயா கத்த பொத்த தென்ன, நீங்க எடுத்த புத்தகத்தை தாங்க. ஒயா கத்த பொத்த தென்ன, நீங்க எடுத்த புத்தகத்தை தாங்க. ஒயா கத்த பேன தென்ன, நீங்க எடுத்த பேனாவை தாருங்கள். அப்ப எடுத்த எடுத்தன்னு சொல்லும்போது கத்த கத்தன்னு வரும். எடுத்த கத்த, எடுத்த கத்த. அப்ப கத்தன்னு சொன்னால் எடுத்த அப்படின்ற மீனிங்க அது தரும். ரெண்டாவது கத்தே. கத்தேன்னு சொன்னா எடுத்தது அப்படின்ற ஒரு மீனிங்கை தரும். ஒயா கத்தே முனவாது, நீங்க எடுத்தது என்ன? ஒயா கத்தே முனவாது, நீங்கள் எடுத்தது என்ன? அதாவது நீங்க என்ன எடுத்தீங்க என்று கேட்கும்போது ஒயா முனவாத கத்தே. கத்தேன்னு சொன்னா எடுத்தது. ஒயா கத்தே பொத்தனேது, நீங்க எடுத்தது புத்தகத்தை தானே. ஒயா கத்தே பேனனேது, நீங்க எடுத்தது பேனாவை தானே. அப்ப கத்தேன்னு சொன்னா எடுத்த, கத்தேன்னு சொன்னா எடுத்தது என்று அர்த்தம். அப்ப கேள்வி கேட்கும்போது ஒயா முனவாத கத்தேன்னு சொல்லி சொல்லித்தான் கேட்கணும். நீங்க கத்த கத்தா முனவாதன்னு சொல்லி கேட்கக்கூடாது. ஒயா கத்தே முனவாத, நீங்க என்னத்தை எடுத்தீங்க என்று கேட்கும்போது ஒயா கத்தே முனவாதன்னு சொல்லி கேட்கலாம். அப்ப இந்த கண்ணவான்னு சொன்னா எடுக்கிறதுக்கு நாங்க சொல்றது, வாங்குறதுக்குன்னு சொல்றது. கடையில இருந்து வாங்குறதுக்கு நாங்க சொல்றது கடைங்கத்தா, கடையில இருந்து வாங்கினேன். அப்ப கடைங்கத்த பேனு அப்படின்றால் கடையில வாங்கின பேனான்ற மீனிங்க தரும். அப்ப கடைங்கத்தே முனவாத என்று கேட்டா கடையில என்னத்தை வாங்குனீங்க என்று கேட்கும்போது கடைங்கத்தே முனவாத அப்படின்ற மீனிங் அதை தரும். மூன்றாவது நாங்க பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால் கத்தொத். கத்தொத்துன்னு சொன்னால் எடுத்தால்ன்ற அர்த்தம் வரும். அதாவது ஒயா கத்தொத் மட்டதென்ன, நீங்க எடுத்தா எனக்கு தாங்க. ஒயா கத்தொத் அதாவது நீங்க வாங்கினால்னு சொல்றதுக்கும், அதாவது கண்ணவான்னு சொல்ற எடுக்கிறதுக்கும் சொல்றது, வாங்குறதுக்கும் சொல்றது, அதாவது காசு கொடுத்து வாங்குறதுக்கும் கண்ணவான்னு தான் சொல்றது. அப்போ ஒயா கத்தொத் மட்டதென்ன, ஒயா நீங்க, கத்தொத் வாங்கினால் அல்லது எடுத்தால், வாங்கினால் அல்லது எடுத்தால் கத்தொத் මටත් දෙන්න. මටත් எனக்கும், මටත් எனக்கும், දෙන්න தாருங்கள். ඔයා ගත්තොත් මටත් දෙන්න. நீங்க எடுத்தால் எனக்கும் தாங்க. அப்ப ගත්තොත්ன்னு சொன்னால் எடுத்தால் அப்படின்ற மீனிங்கை தரும். ඔයා ගත්තොත් அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்தால் அப்படின்ற மீனிங்கை அது தரும். அப்ப ගත්තොත්ன்னு சொன்னா எடுத்தால் என்று சொல்லி ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இது முக்கியமா தேவைப்படும். அப்ப ඔයා ගත්තොත් මට කියන්න. நீங்க எடுத்தா எனக்கு சொல்லுங்க. ඔයා ගත්තොත් මට කියන්න. நீங்க எடுத்தா எனக்கு சொல்லுங்க. ඔයා ගත්තොත් අම්මටත් දෙන්න. நீங்க வாங்கினால் அம்மாவுக்கும் கொடுங்க. அதாவது நீங்க வாங்கினா அம்மாவுக்கும் கொடுங்கன்னு சொல்லுவோம். அல்லது நீங்க வாங்கினா நீங்க எடுத்தா அம்மாவுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்க அந்த மாதிரி சொல்லலாம். உதாரணமா கடைக்கு போறாரு, இப்ப நம்மளால போக முடியாது. இப்ப நீங்க சொல்றீங்க இந்த இந்த குறித்த ஒரு பொருள், இப்ப உதாரணமா ரைட் மாம்பழம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். ரைட் மாம்பழம் கொஞ்சம் வாங்குறீங்க நீங்க. மாம்பழம் அந்த அந்த சந்தியில விற்கிறாங்களாம் அப்படின்னு சொல்றாங்க. අර හන්දියේ අඹ විකුණනවා. அந் அர ஹந்தியே அந்த சந்தியில அம்ப விற்கணுனவா மாங்காய் விற்கிறாங்க. அப்ப நாங்க சொல்றோம் என்னன்னு சொன்னா ඔයා ගත්තොත් අම්මටත් ටිකක් දෙන්න. ඔයා ගත්තොත් அதாவது நீங்க வாங்கினால், ඔයා ගත්තොත් அல்ல எடுத்தால் அல்லது வாங்கினால், ඔයා ගත්තොත් අම්මටත් ටිකක් දෙන්න, அம்மாவுக்கும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது ඔයා ගත්තොත් අම්මටත් ටිකක් දෙන්න அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். நான்காவது வாக்கியம் ගත්තත්. ගත්තත්ன்னு சொன்னா எடுத்தாலும், ගත්තත් எடுத்தாலும், ගත්තත් எடுத்தாலும் அல்லது வாங்கினாலும்ன்ற மீனிங் தரும். ඔයා ගත්තත් එකයි නැතත් එකයි. நீங்க வாங்கினாலும் ஒன்றுதான், வாங்காட்டியும் ஒன்றுதான். அதாவது நீங்க வாங்கினாலும் ஒன்றுதான், இல்லாட்டியும் ஒன்றுதான் தான் இந்த இடத்துல டிரான்ஸ்லேஷன் வரும். ஆனா இதுல மீனிங் என்னன்னு சொன்னா நீங்க வாங்கினாலும் ஒன்றுதான், வாங்காட்டியும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லும்போது ඔයා ගත්තත් එකයි නැතත් එකයි. விளங்கிட்டா? அப்ப நீங்க எடுத்தாலும் ஒன்றுதான், எடுக்காட்டியும் ஒன்றுதான் அப்படின்னு சொல்லும்போது ඔයා ගත්තත් එකයි නැතත් එකයි அப்படின்னு சொன்னா நீங்க எடுத்தாலும் ஒன்றுதான், வாங்காட்டியும் ஒன்றுதான். ඔයා ගත්තත් මට කමක් නෑ. என்னது? ඔයා ගත්තත් මට ප්‍රශ්නයක් නෑ. ඔයා ගත්තත් நீங்க எடுத்தாலும் මට ප්‍රශ්නයක් නෑ. எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அது உங்களோட காசு. இப்போ நீங்க யாரு யாராவது நம்மக்கிட்ட காசு கொஞ்சம் தந்திருக்கிறாங்க, அப்போ பிறகு தாங்கன்னு சொல்லி திருப்பி நம்மக்கிட்ட அந்த காசு இருக்கிற டைம்ல அவர் எடுக்க போறேன்னு சொல்றாரு. நான் அந்த காசை எடுத்துருவேன் உனக்கு தெரியாம அப்படின்னு சொல்றாரு. சும்மா உதாரணத்துக்கு இந்த விஷயங்கள் சொல்றேன், விளங்கிச்சா? விளங்கிக் கொள்ளணுன்றதுக்காக வேண்டி சார் என்ன அதிகமாக கதைச்சு கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்க கூடாது. இதை ஏன் சொல்றேன்னு சொன்னா இப்ப நான் சொல்லித்தர விஷயம் அந்த டைம்ல அந்த சந்தர்ப்பத்துல சரியா நீங்க பேசணும் அப்படின்றதுக்காக தான் நான் என்ன செய்யறேன், இந்த விஷயத்தை விளங்கப்படுத்துறேன். அப்ப நீங்க எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, அது உங்களோட காசு தான். ඔයා ගත්තත් මට ප්‍රශ්නයක් නෑ. ඒක ඔයාගේ සල්ලි තමයි. ඔයා ගත්තත් මට ප්‍රශ්නයක් නෑ. அப்ப எடுத்தாலும் அப்படின்னு சொல்லும்போது ගත්තත්, அப்ப எடுத்தாலும்னு சொன்னாலும் ஒன்றுதான், வாங்கினாலும் அப்படின்னு சொன்னாலும் ගත්තත් என்ற மீனிங் தான் அது தரும். அதாவது அந்த சொல் தான் அந்த இடத்துல வரும். அஞ்சாவது விஷயம் என்னன்னு சொன்னால் ඔයා අරන් තිබුණොත්. ඔයා අරන් තිබුණොත්னு சொன்னா எடுத்திருந்தால் அல்லது வாங்கி இருந்தால், எடுத்திருந்தால் அல்லது வாங்கி இருந்தால்னு சொல்லும்போது ඔයා අරන් තිබුණොත්, ඔයා අරන් තිබුණොත්. இப்ப நம்மளோட ஒரு பொருள் ஒன்று இல்லாம போயிட்டுது, நாங்க தேடுறோம் வீட்டுல, தேடும்போது நீங்க எடுத்து வச்சிருந்தா எனக்கு தாங்க, நீங்க எடுத்திருந்தால் எனக்கிட்ட தாங்க, நீங்க எடுத்திருந்தால் எனக்கிட்ட தாங்க. ඔයා අරන් තිබුණොත් මට දෙන්න. ඔයා අරන් තිබුණොත් මට දෙන්න. அதாவது நீங்கள் எடுத்திருந்தால் அப்படின்னு சொல்லும்போது අරන් තිබුණොත්, අරන් තිබුණොත් அப்படின்னு சொன்னால் எடுத்திருந்தால் அப்படின்ற மீனிங்கை அது தரும்.
ஆறாவது விஷயம் என்னென்றால் ஒயா அறந்திபுனத். ஒயா அறந்திபுனொத் என்றால் நீங்கள் எடுத்திருந்தால், நீங்கள் எடுத்திருந்தால் என்று சொல்லும்போது ஒயா அறந்திபுனொத்துன்னு வரும். அப்ப நீங்க எடுத்திருந்தாலும் என்று சொல்லும்போது ஒயா அறந்திபுனத், ஒயா அறந்திபுனத்ன்னு சொன்னா நீங்கள் எடுத்திருந்தாலும் என்று அர்த்தம் தரும். நீங்கள் எடுத்திருந்தால்னு சொன்னா ஒயா அறந்திபுனொத், நீங்க எடுத்திருந்தாலும் என்று சொன்னால் ஒயா அறந்திபுனத் அப்படின்ற மீனிங்கை தரும். ஒயா அறந்திபுனத் அப்படின்னு சொன்னா நீங்கள் எடுத்திருந்தாலும், இல்லையா? நீங்க எடுத்திருந்தாலும் எனக்கு பரவாயில்லை. ஒயா අරන් තිබුණත් මට ප්‍රශ්නයක් නෑ. ඔයා අරන් තිබුණත් මට ප්‍රශ්නයක් නෑ அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப நீங்க எடுத்திருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நீங்க வாங்கியிருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாம், இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஏழாவது விடயம் என்னென்றால் ஒயா கத்தம. கத்தம என்றால் நீங்கள் எடுத்ததும், கத்தம எடுத்ததும் அல்லது வாங்கினதும். கத்தம என்று சொன்னால் எடுத்ததும் அல்லது வாங்கினதும் அப்படின்னு சொல்லும்போது நாங்க கத்தம எடுத்ததும், கத்தம எடுத்ததும். ஒயா கத்தம மட தென்ன, நீங்க எடுத்ததும் எனக்கு தாங்க. ஒயா கத்தம மட தென்ன, நீங்க வாங்கினதும் எனக்கு தாங்க. ஒயா கத்தம மட்ட கால் கரන්න, நீங்க எடுத்ததும் எனக்கு கால் பண்ணுங்க. ஒயா கத்தம மட்ட கால் கரන්න, நீங்கள் எடுத்ததும் எனக்கு கால் பண்ணுங்க. ஒயா கத்தம மட்ட கால் கரන්න, அப்ப நீங்க வாங்கினதும் கால் பண்ணுங்க அல்லது நீங்கள் எடுத்ததும் கால் பண்ணுங்கன்னு சொல்லும்போது ஒயா கத்தமன்னு சொல்லி பயன்படுத்துவோம். அப்ப கத்தமன்னு சொன்னா எடுத்ததும் அப்படின்ற மீனிங் அது தரும். எட்டாவது ஒயா கத்த கமன். ஒயா கத்த கமன் அப்படின்றால் நீங்கள் எடுத்த உடனே, கத்த கத்தம என்றால் எடுத்ததும் அர்த்தம். கத்த கமங்கன்னு சொன்னா எடுத்த உடனே, கத்த கமங்கன்னு சொன்னா எடுத்த உடனே, அதாவது இப்ப இன்னும் எடுக்கல, விளங்கிச்சு தானே, இன்னும் எடுக்கல. ஒயா கத்த கமன் මට කියන්න, ඔයා ගත්ත ගමන් මට කියන්න, நீங்க எடுத்ததும் எடுத்த உடனே எனக்கு சொல்லுங்க, எடுத்த உடனே, இன்னும் எடுக்கல, இதுக்கு பிறகு தான் எடுக்க போறாரு, அப்ப நீங்க எடுத்த உடனே எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒயா கத்த கமன் මට කියන්න, ඔයා ගත්ත ගමන් මට කියන්න, நீங்க எடுத்த உடனே எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒயா கத்த கமன் මට කියන්න அப்படின்னு நாங்க பயன்படுத்தலாம். அப்ப கத்த கமங்கன்றதையும் நாங்க படிச்சிருக்கிறோம். ஒன்பதாவது விஷயம் என்னென்றால் ஒயா கத்தைன் பசு. இந்த ஒயா கத்தைன் பசுன்றதை ஒயா கத்தைன் பஸ்ஸே என்னும் பயன்படுத்தலாம். ஒயா கத்தைன் பஸ்ஸே அப்படின்னு பயன்படுத்தலாம். ஒயா கத்தைன் பஸ்ஸேன்னு சொன்னா நீங்கள் எடுத்த பிறகு, ஒயா கத்தைன் பஸ்ஸே நீங்கள் எடுத்த பிறகு, ஒயா கத்தைன் பஸ்ஸே நீங்கள் எடுத்த பிறகு, ஒயா கத்தாயின் பஸ்ஸே மமத் கத்தா, நீங்க எடுத்த பிறகு நானும் எடுத்தேன். அதாவது இப்போ நாங்க என்னது ஒரு ஒரு ஃபோன் ஒன்று வாங்குறோம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். நீங்க ஒயா ஃபோன் එක ගත්තයින් පස්සේ මම ஃபோன் එකක් ගත්තා. நீங்க ஃபோன் எடுத்ததுக்கு பிறகு நான் ஒரு ஃபோன் ஒன்று எடுத்தேன். அதாவது நீங்க ஃபோன் ஒன்று வாங்கினதுக்கு பிறகு நானும் ஒரு ஃபோன் ஒன்று வாங்கினேன் அப்படின்னு சொல்லும்போது ஒயா ஃபோன் එකක් ගත්තයින් පස්සේ මම ஃபோன் එකක් ගත්තාன்னு சொல்லலாம். அப்ப நீங்க ஆடைகள் வாங்கின பிறகு, ஆடை ஆடைகளுக்கு நாங்க சொல்றது ඇඳුම් சொல்லி, ඔයා ඇඳුම් ගත්තයින් පස්සේ මමත් ඇඳුම් ගත්තා. நீங்கள் ஆடைகள் வாங்கின பிறகு நானும் ஆடைகள் வாங்கினேன். මමත් ඇඳුම් ගත්තා. அப்ப கத்தான்னு சொன்னா எடுத்து முடிஞ்சு வாங்கி முடிஞ்சுன்னு அர்த்தம். கத்தாயின் பசுன்னு சொல்றதை நாங்க கத்தாயின் பஸ்ஸேன்னு சொல்லி பயன்படுத்தலாம். அப்ப அது எடுத்த பிறகு அப்படின்ற மீனிங்கை தரும். ரைட்.
பத்தாவது விஷயம் என்னென்றால், நீங்க எடுக்காட்டியும் மட எனக்கு பிரச்சனை இல்லை. ඔයා ගත්තේ නැතත් මට ප්‍රශ්නයක් නෑ. ඔයා ගත්තේ නැතත් මම දෙනවා. ඔයා ගත්තේ නැතත් මම දෙනවා. அதாவது நீங்க எடுக்காட்டியும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லும்போது ඔයා ගත්තේ නැතත් මම දෙනවා. அல்லது நீங்க வாங்காட்டியும் நான் தருவேன் அப்படின்னு சொல்லும்போது ඔයා ගත්තේ නැතත් මම දෙනවා அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பத்து விஷயங்கள் உங்களுக்கு விளங்கிருங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்ப இதுக்குரிய ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நாங்க பார்க்க போறோம். அதாவது இப்ப கண்ணவான்ற சொல்லுடைய இறந்த கால சொல்லை தான் நாங்க பார்த்துருக்கிறோம். உதாரணமா இப்ப ஆஹ் நாங்க சாப்பிட்றதை எடுத்துக்கொள்வோமே. நாங்க சாப்பிட்றதை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா சாப்பிட்றதுக்கு நாங்க சொல்றது கனவான்னு சொல்லி. அப்ப அப்ப கனவான்னு சொன்னா சாப்பிட்றதுக்கு நாங்க சொல்றது. இப்ப சாப்பிட்டு முடிஞ்சா நாங்க சொல்றது கேவான்னு சொல்றது. சாப்பிட்டு முடிஞ்சா கேவான்னு சொல்றது. மாமா கேவா நான் சாப்பிட்டேன், அம்மா கேவா அம்மா சாப்பிட்டாங்க, தாத்தா கேவா அப்பா சாப்பிட்டாங்க, ஆஹ் மல்லி கேவா தம்பி சாப்பிட்டான் அப்படின்ற மாதிரி அந்த மீனிங்கள் தரும். அப்ப இப்ப சாப்பிட்ட என்று சொல்லும்போது காப்பு என்று சொல்லும் சொல்லப்படும். காப்பு என்னது? காப்பு பத்தைக்க ரசனை, சாப்பிட்ட சாப்பாடு ருசி இல்லை. காப்பு பத்தைக்க ரசனை, சாப்பிட்ட சாப்பாடு ருசி இல்லை. அப்ப சாப்பிட்டன்னு சொல்லும்போது காப்பு என்று வரும் இல்லையா? அப்ப பொனவான்னு சொன்னா குடிக்கிறதுக்கு நாங்க சொல்றது. பொனவா குடிக்கிறதுக்குடைய இறந்த கால சொல் வந்துட்டு பிவ்வா. அப்ப நான் குடித்த ட்ரிங்க்ஸ் வந்து என்னது ருசி இல்லை என்று சொல்லும்போது மம பீப்பு ட்ரிங்க்ஸ் எக்க, மம பீப்பு ட்ரிங்க்ஸ் எக்க ரசனை, அதாவது நான் குடித்த ட்ரிங்க்ஸ் வந்து ருசி இல்லை அப்படின்னு சொல்லும்போது மம பீப்பு ட்ரிங்க்ஸ் எக்க. அப்ப பீப்புன்னு சொன்னா குடித்த, காப்புன்னு சொன்னா சாப்பிட்ட அப்படின்ற ஒரு மீனிங்கை தரும். அப்ப சாப்பிட்டது என்று சொல்லும்போது கேவே அப்படின்னு வரும். நீங்க என்ன சாப்பிட்டது என்று கேட்போம். ஒயா முனவத கேவே, ஒயா முனவத கேவே, நீங்க என்ன சாப்பிட்டது, அதாவது நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்கும்போது சிங்களத்துல நான் கேட்கறது நீங்க என்ன சாப்பிட்டதுன்னு தான் கேட்கறது, சரிதானே? அப்ப நீங்க என்ன குடிச்சீங்கன்னு கேட்கும்போது ஒயா முனவத பிவ்வே, நீங்க குடித்தது என்ன அப்படிதான் கேட்கறது, விளங்கிச்சு தானே? சிங்களத்துல இப்படிதான் வரும். ஒயா முனவத பிவ்வே, பிவ்வேன்னு சொன்னா குடித்தது. அப்ப குடித்தது என்னன்னு தான் கேட்கணும். நீங்க என்ன குடிச்சீங்கன்னு சொல்லி சொல்றது எப்படி சார்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு ட்ரை பண்ண வேண்டாம். இதை நீங்க விளங்கி கொள்ளுங்க. இந்த வீடியோ விளங்கலைன்னு சொன்னா திருப்பியும் ரெண்டு மூணு தரம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு விளங்கும். அதனால இந்த வீடியோ ரெண்டு தரம் மூணு தரம் கட்டாயம் பாருங்க, பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு விளங்கும். அப்ப காப்புன்னு சொன்னா சாப்பிட்ட, பீப்புன்னு சொன்னா குடித்தது. அப்ப கேவே என்று சொன்னா சாப்பிட்டது, பிவ்வே என்று சொன்னா குடித்ததுன்னு அர்த்தம். அப்ப பிவ்வே முனாதுன்னு சொன்னா என்ன குடிச்சீங்க, அதாவது குடித்தது என்ன அப்படின்ற மீனிங்க அது தரும். அப்ப குடித்தால் சாப்பிட்டால் என்று சொல்லுவோம். கத்தொத்துன்னு சொன்னால் எடுத்தால் தானே. அப்ப கேவான்னு சொன்னா சாப்பிட்டாச்சு, கேவொத்துன்னு சொன்னால் சாப்பிட்டால். விளையாச்சா? ஒயா கேவொத் நீங்க சாப்பிட்டா படப்பிறை வயிறு நிறையும். நீங்க சாப்பிட்டா வயிறு நிறையும். ஒயா கேவொத் படப்பிறை. ஒயா கேவொத் சத்துட்டுவை, நீங்க சாப்பிட்டால் சந்தோஷம் அடைவாங்க. இப்ப அம்மா கோவிச்சு கொண்டு இருக்கிறாங்க நம்ம சாப்பிடலன்னு சொல்லி, அப்ப நமக்கு சொல்றாங்க நீங்க சாப்பிட்டால் அம்மா சந்தோஷப்படுவாங்க. ஒயா கேவொத் அம்மா சத்துட்டுவை. ஒயா பிவ்வொத் அக்கா சத்துட்டுவை. அக்கா என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு சாப்பாடுன்னு அதாவது ஏதோ ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்று செஞ்சிருக்கிறாங்க, நம்ம குடிக்க மாட்டோம். ஏன் அக்காட ட்ரிங்க்ஸ் அவ குடிக்கல, அது அவ்வளவு என்னது டேஸ்ட் இல்லாம இருக்கும். சும்மா உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சரியா? அப்ப அந்த டைமுக்கு நீங்க சொல்றீங்க, யாராவது ஒருத்தர் சொல்றாரு, நீங்க அந்த ட்ரிங்கை ட்ரிங்க்ஸை குடிச்சிங்கன்னு சொன்னா அக்கா சந்தோஷப்படுவாங்க. ඔයා ඒ ඩ්‍රින්ක්ස් එක බිව්වොත් என்னது අක්කා සතුටු වෙයි. அப்ப நீங்க அந்த ட்ரிங்க்ஸை குடிச்சிங்கன்னு சொன்னா அக்கா சந்தோஷப்படுவாங்க. அப்ப கேவொத்துன்னு சொன்னா சாப்பிட்டால், பிவ்வொத்துன்னு சொன்னால் குடித்தால். இந்த விஷயம் விளங்கிட்டு தானே? இதை நல்லா விளங்கி கொள்ளுங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொள்ளுங்க, திரும்பி திரும்பி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு விளங்கும். ஓ, அடுத்தது நாங்க பார்த்திருந்தோம் கத்தத்துன்றது பார்த்திருந்தோம் நாலாவது. அப்ப கத்தத்துன்னு சொன்னா எடுத்தாலும்ன்ற மீனிங் தானே வந்திருக்குது. அப்ப அந்த கத்தத்துன்ற இடத்துல நாங்க வந்துட்டு இப்ப கேவான்னு சொன்னா சாப்பிட்டாச்சு தானே, கே கேவத்துன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். கேவத்துன்னு சொன்னால் சாப்பிட்டாலும், கேவத் சாப்பிட்டாலும். அப்ப பிவ்வான்னு சொன்னா குடிச்சு முடிஞ்சு தானே, பிவ்வத்துன்னு சொன்னா குடித்தாலும். ஒயா கேவத்தைக்காய் பிவ்வத்தைக்காய், நீங்க குடிச்சாலும் ஒன்றுதான், சாப்பிட்டாலும் ஒன்றுதான். ஒயா கேவத்தைக்காய் நீங்க சாப்பிட்டாலும் ஒன்றுதான், ஒயா பிவ்வத்தைக்காய் நீங்க குடிச்சாலும் ஒன்றுதான். இல்லையா சார்? ඔයා කෑවත් කමක් නෑ, ඔයා බිව්වත් කමක් නෑ. நீங்க குடிச்சாலும் பரவாயில்லை, நீங்க சாப்பிட்டாலும் பரவாயில்லை. அப்ப கேவத் பிவ்வத்துன்னு சொன்னா சாப்பிட்டாலும் குடித்தாலும். அப்ப அந்த ஆளும்னு சொல்லி வந்திருக்கு தானே, குடித்தாலும் சாப்பிட்டாலும் சொல்லும்போது அந்த பிவ்வத் கேவத்னு சொல்லி பயன்படுது. அப்ப கத்தாத்துன்ற சொல்ல நாங்க ஏற்கனவே படிச்சிருந்தோம். அதே மாதிரி தான் கேவத்துன்னு வந்திருக்குது சாப்பிட்டாலும், பிவ்வத்துன்னு வந்திருக்குது குடிச்சாலும் அப்படின்ற மீனிங். அதாவது அந்த விஷயம் உங்களுக்கு இப்ப தெளிவா விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். விளங்கலைன்னா மறுபடியும் திருப்பி போட்டு பாருங்க. அடுத்தது நாங்க அஞ்சாவது பார்த்திருந்தோம், நீங்கள் எடுத்திருந்தால் என்று சொல்றதுக்கு ஒயா அரண் திபுனொத்துன்னு சொல்லி நாங்க பார்த்திருந்தோம். ஒயா அரண் திபுனொத்துன்னு சொன்னால் எடுத்திருந்தால்னு அர்த்தம். அப்ப நீங்க சாப்பிட்டு இருந்தால் சொல்லும்போது ஒயா கால திபுனொத், இந்த இடத்துல கொஞ்சம் மாறி வந்திருக்குது. ஒயா கால திபுனொத்துன்னு சொன்னா நீங்கள் சாப்பிட்டு இருந்தால், ஒயா பீல திபுனொத் என்றால் நீங்கள் குடிச்சிருந்தால். ஒயா கால திபுனொத் என்னது மம்பலாகண்ணா, நீங்க சாப்பிட்டு இருந்தா நான் பார்த்துக்கொள்றேன். அதாவது இப்ப நீங்க ஒன்றை வச்சுட்டு போறீங்க, சாப்பிட்டு இருந்தீங்க நான் பார்க்குறேன், வந்து பார்க்குறேன்னு நான், நீங்க சாப்பிட்டு இருந்தால் நான் செய்யறதே வேறு அப்படின்னு சொல்லும்போது ஒயா கால திபுனொத் மம கருணதே வேணாய், நீங்க சாப்பிட்டு இருந்தால் நாங்க நான் செய்யறது வேறு. அப்போ ஒயா பீல திபுனொத் நீங்க குடிச்சிருந்தால் என்னது ඔයා බීලා තිබුණොත් ඇතුළට ගන්නෙ නෑ. இப்ப குடிக்கிறதுக்கு நான் ட்ரிங்க்ஸ் பண்றதுக்கு என்னது தண்ணி அடிக்கிறதுக்கும் போனவான்னு தானே சொல்றது. அப்ப බීලා තිබුණොත් වැඩට ගන්න என்னது ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தா வேலைக்கு எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது බීලා තිබුණොත්னு சொன்னா குடிச்சிருந்தா. இப்ப பெருநாளைக்கெல்லாம் போகும்போது நாங்க சொல்றது එළියට යන එක අවුලක් නෑ, வெளியால போறது பிரச்சனை இல்லை. බීලා තිබුණොත් ගෙදර එන්න එපා, குடிச்சிருந்தால் வீட்டுக்கு வர வேண்டாம். அதாவது குடிச்சிட்டு வரும்போது குடிச்சிட்டு வந்தா என்னது வீட்டை வர வேணாம்னு சொல்லும்போது බීලා තිබුණොත් ගෙදර එන්න එපා அப்படின்னு சொல்லி நாங்கள் பயன்படுத்துவோம். அப்போ இந்த விஷயம் விளங்கி தானே. කාලා තිබු තිබුණොත්னு சொன்னா சாப்பிட்டு இருந்தால், බීලා තිබුණොත් குடிச்சிருந்தால். அடுத்தது நாங்கள் ஆறாவது பார்த்திருந்தோம் ஒயா அரண் திபுனொத்துன்றதுக்கு பிறகு, அதாவது அஞ்சாவது ஒயா அரண் திபுனொத்துன்னு வந்துருந்துச்சு, ஆறாவது வந்திருந்தது வந்திருந்துச்சுன்னு சொன்னால் ஒயா அரண் திபுனத்துன்னு வந்துருந்துச்சு. அப்போ இதை நாங்கள் சாப்பிட்றதுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒயா கால திபுனத் ஒயா பீல திபுனத். இப்போ இது நீங்கள் என்னது சாப்பிட்டிருந்தாலும், சாப்பிட்டால்ன்றது வேற, சாப்பிட்டிருந்தாலும் அதாவது குடிச்சிருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது ஒயா කාලා තිබුණත් බීලා තිබුණත් அப்படின்னு சொல்லும்போது நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் குடிச்சிருந்தாலும் என்னது, நீங்க சாப்பிட்டு இருந்தாலும் குடிச்சிருந்தாலும் பரவாயில்லை. ඔයා කාලා තිබුණත් බීලා තිබුණත් ප්‍රශ්නයක් නෑ. අපිට කිසිම දෙයක් අඩු වෙන්නේ නෑ. අපිට எங்களுக்கு කිසිම දෙයක් எந்த ஒன்றும் අඩු වෙන්නේ නෑ, குறையாது. அதாவது எங்களுக்கு ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது කිසිම දෙයක් අඩු වෙන්නේ නෑ. அப்ப அது விளங்கிட்டு தானே உங்களுக்கு. அப்போ ඔයා කාලා තිබුණත් බීලා තිබුණත් අපිට කිසිම දෙයක් අඩු වෙන්නේ නෑ. நீங்க குடிச்சிருந்தாலும் சாப்பிட்டு இருந்தாலும் எங்களுக்கு எதுவுமே குறைய போறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது ඔයා කාලා තිබුණත් බීලා තිබුණත් අපිට කිසිම දෙයක් අඩු වෙන්නේ නෑ. ஏழாவது நாங்க பார்த்திருந்தோம் ஒயா கத்தமன்னு பார்த்திருந்தோம். அதாவது எடுத்ததும் என்று சொல்லி சொல்லும்போது ஒயா கத்தம. அப்ப சாப்பிட்டதும்னு சொல்லும்போது ஒயா கேவம, சாப்பிட்டதும் ஒயா கேவம, ஒயா கேவம நீங்க சாப்பிட்டதும். அப்ப பிவ்வாம என்று சொன்னால் குடித்ததும். ஒயா பிவ்வாம நீங்கள் குடித்ததும். என்னது? ඔයා කෑවම මට කියන්න. நீங்க சாப்பிட்டதும் எனக்கு சொல்லுங்க. ඔයා බිව්වම මට කියන්න. நீங்க குடிச்சதும் எனக்கு சொல்லுங்க. அப்ப பிவ்வாமன்னு சொன்னா குடித்ததும், கேவாமன்னு சொன்னால் சாப்பிட்டதும். இதே மாதிரி தான் எல்லா வாக்கியங்களுக்கும் எல்லா வசனங்களுக்கும் என்ன செய்ய போகுது, இந்த வசனங்கள் மாறி மாறி வரப்போகுது. இந்த விஷயத்தை நீங்க ஒரு நோட்ஸ்ல எழுதி வச்சுக்கிட்டு படிச்சாலும் பிரச்சனை இல்லை. இல்லாட்டி இந்த வீடியோ திருப்பி திருப்பி போட்டு பார்த்து அதை நீங்க பாடமாக்கினாலும் பிரச்சனை இல்லை. எழுதி வைக்கிறதை விட பாடமாக்குறது ரொம்ப முக்கியம். அது பிரயோசனமா இருக்கும். எட்டாவது நாங்க பார்த்திருந்தோம் ஒயா கத்த கமங்கன்னு பார்த்திருந்தோம். அதாவது எடுத்த உடனே என்று சொல்லும்போது கத்த கமங்கன்னு பார்த்திருந்தோம். இப்ப நாம சொல்றது இப்ப சாப்பிட்ட உடனே சொல்லும்போது ஒயா காப்பு கமங், குடித்த உடனே சொல்றது ஒயா பீப்பு கமங். விளங்கிச்சா? இப்ப நாங்க ஒரு கம்பெனியில ஏதாவது ஒரு நிறுவனத்துல நாங்க வேலை செய்யறோம். ஒயா காப்பு கமங் ஆஃபீஸை கிட்ட யாண்டு, நீங்க சாப்பிட்ட உடனே ஆஃபீஸுக்கு போங்க. அதாவது சாப்பிடலை இன்னும், சாப்பிட்ட உடனே ஆஃபீஸுக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாங்க யாராவது. ஒயா காப்பு கமங் ஆஃபீஸை கிட்ட என்ன, நீங்க சாப்பிட்ட உடனே ஆஃபீஸுக்கு போங்க. ஒயா தே பீப்பு கமங் காமரேட்டு என்ன, நீங்க தே தண்ணி குடிச்ச உடனே, அதாவது தேன்னு சொன்னா தேநீருக்கு நாங்க சொல்றது தே பீப்பு கமங் தேநீர் குடித்தவுடன் මගේ කාමරේට එන්න, என் ரூமுக்கு வாங்க. அப்போ ඔයා තේ බීපු ගමන් ඇතුළට එන්න, நீங்க தே தே தண்ணி குடிச்ச உடனே உள்ள வாங்க, அதாவது உள்ள வாங்கன்னு சொல்லும்போது ඇතුළට එන්න. அப்ப இந்த மாதிரி என்ன செய்யலாம், இந்த விஷயங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது நாங்க ஒன்பதாவது பார்த்திருந்தோம் என்னன்னு சொன்னால் ඔයා ගත්තයින් පසු, அதை நாங்க ගත්තට පස්සේன்னு சொல்லியும் பயன்படுத்தலாம், ගත්තයින් පස්සේன்னு சொல்லியும் பயன்படுத்தலாம். ඔයා ගත්තයින් පස්සේ මම ஃபோன் එකක් ගත්තා நாங்க படிச்சிருந்தானே. அப்ப இப்ப சாப்பிட்டதுக்கு பிறகுன்னு சொல்லும்போது கேவாயின் பஸ்ஸே, கேவாயின் பஸ்ஸேன்னு சொன்னா சாப்பிட்டதுக்கு பிறகு, இதை நாங்க கேவாட்ட பஸ்ஸேன்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. அப்ப பியூவாயின் பஸ்ஸேன்னு சொன்னா குடிச்சதுக்கு பிறகு பியூவாட்ட பஸ்ஸேன்னு நாங்க சொல்லலாம். இப்ப அடுத்தது வந்து ஆஹ் இப்ப ஒரு சாப்பாடு இருக்குது, அதே மாதிரி ஒரு சாஃப்ட் ட்ரிங்கும் இருக்குது. இப்போ நாங்கள் சொல்கிறோம் ඔයා බත් කෑවයින් පස්සේ, நீங்கள் சோறு சாப்பிட்ட பிறகு மே மே பீம பொண்ணு இந்த பானத்தை குடியுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ඔයා කෑම කෑවයින් පස්සේ මේක බොන්න, நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ட பிறகு இதை குடிங்க. அப்போ நீங்கள் சாப்பாடு சாப்பிட்ட பிறகு யோகட் சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது என்னது? ඔයා කෑම කෑවයින් පස්සේ යෝගට් කන්න. ඔයා කෑම කෑවයින් පස්සේ යෝගට් කන්න. இந்த மாதிரி நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் தேத்தண்ணி குடித்த பிறகு, நீங்கள் தேத்தண்ணி குடித்த பிறகு என்று சொல்லும்போது ඔයා තේ බිව්වයින් පස්සේ, ඔයා තේ බිව්වයින් පස්සේ ටිකක් වෙලා ඉඳලා එන්න. நீங்கள் தேத்தண்ணி குடித்த பிறகு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது ඔයා තේ බිව්වයින් පස්සේ ටික වෙලාවක් ඉඳලා එන්න. ටික වෙලාවක් ඉඳලා එන්නன்னு சொன்னா கொஞ்சம் நே கொஞ்ச நேரம் இருந்துட்டு வாங்க அப்படின்ற மீனிங்கை அது தரும். பத்தாவது நாங்கள் பார்த்துருந்தோம் ඔයා ගත්තේ නැතත් මට ප්‍රශ්නයක් නැහැ. நீங்கள் எடுக்காட்டியும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம் தானே. இப்போ நீங்கள் எடுக்காட்டியும் நான் தருவேன். அப்போ ඔයා ගත්තේ නැතත් මම දෙනවාன்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். அப்போ நீங்கள் சாப்பிடாட்டியும் என்று சொல்கிறோம் தானே, நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் சொல்கிறோம் தானே, நீங்கள் சாப்பிடாட்டாலும் பரவாயில்லை. என்னது? ඔයා කෑවේ නැතත් කමක් නැහැ. நீங்கள் குடிக்காட்டாலும் பரவாயில்ல. ඔයා බිව්වේ නැතත් කමක් නැහැ. ඔයා කෑවේ නැතත් කමක් නැහැ. நீங்கள் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, சாப்பிட சாப்பிடலண்டாலும் பரவாயில்லை. ඔයා බිව්වේ නැතත් කමක් නැහැ. நீங்கள் குடிக்கலண்டாலும் பிரச்சனை இல்லை, பரவாயில்லை. விளங்கிட்டா? ඔයා කෑවේ නැතත් කමක් නැහැ. என்னது? நீங்கள் சாப்பிடாட்டியும் பரவாயில்லை. ඔයා බිව්වේ නැතත් කමක් නැහැ. நீங்கள் குடிக்காட்டியும் பரவாயில்ல. මාත් එක්ක ටිකක් කතා කරන්න. என்னோட கொஞ்சம் கதையுங்க. விளங்கிட்டா? அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு விளங்கியிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அப்போ முதலாவது நாங்கள் கண்ணவான்ற சொல்ல இருந்து கத்தான்ற விஷயத்துல பத்து விடயங்கள் நாங்கள் பார்த்துருக்கிறோம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். சீல் ஐபுவான் சைனிங் ஆஃப்.